வணக்கம். நீங்க யாராவது ஏதாவது ஒரு கோயிலுக்கு போணும் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கீங்க. ஆனா அந்த கோயிலுக்கு என்னால போகவே முடியல, ரொம்ப தடையாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் சொல்ற விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன்னா நான் வந்து ஒரு கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த கோயிலுக்கு வந்து என்னால போகவே முடியல. ரொம்ப வருஷமா நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். பட் என்னால போக முடியல. ஆனா நான் இருக்கிற இடத்துக்கும் அந்த கோயிலுக்கும் ரொம்ப பக்கம். ஆனா என்னால போக முடியல. நான் ஒரு விஷயம் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் அந்த கோயிலுக்கு என்ன அந்த கடவுள் வர வச்சுட்டாரு. அது என்ன அப்படின்னா திருச்செந்தூர் தாங்க. அறுபடை வீடுகள்ல நான் எந்த கோயிலுக்கும் நான் இது வரைக்கும் போகல. திருச்செந்தூருக்கு மட்டும் தான் நான் அதிகமாக போயிட்டு இருந்திருக்கேன். அதுவும் கல்யாணத்துக்கு முந்தைய அதிகமாக போயிருந்திருக்கேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு தடவை போயிருக்கேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 10 வருஷம் ஆச்சு. நான் வந்து திருநெல்வேலி, எங்கள் ஊருக்கும் திருச்செந்தூருக்கும் 1.5 மணி நேரம் தாங்க ஆகும். ட்ரெயினில் போகிறதா இருந்தால் கூட 1 மணி நேரம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு நான் போகிறதுக்கு 10 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா பொதுவாகவே ஒரு கோயிலுக்கு போகணும் நம்ம முடிவெடுக்கிறது வந்து அந்த கடவுள் தான் வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முடிவு பண்ணி எல்லாமே கிளம்பி ரெடியாக இருப்போம். ஆனால் அந்த பிளானிங் வந்து ஏதாவது ரூபத்தில் தடையாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து நினைப்பாங்க, பிளான் பண்ணுவாங்க, உடனே கிளம்பிடுவாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு ரொம்ப தடையாக இருக்கும் அப்படின்னா, நான் நிறைய விஷயத்துல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு சில கர்மா இருக்குது, அந்த கர்ம வினை தீரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் அப்போ எனக்கு ஒரு இது கர்ம வினை தீரணும் அப்படின்னா நம்ம முருகரை தவிர வேற யார்கிட்டயும் போக முடியாதுங்க. ஏன்னா நான் முருகரை பத்தி நான் இன்னொரு ஒரு வீடியோல சொல்றேன். ஒரு விதியை மாற்றக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிற கடவுள் ஒரே கடவுள் யாருன்னா அது முருகர் மட்டும்தாங்க. அப்படிங்கும்போது நான் முருகர் பக்தராகவே ஆயிட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு தடவை போயிருக்கேன். நான் 10 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் நான் கோயிலுக்கே போக முடியல. ஒரு ஃபங்க்ஷனுக்காக திருச்செந்தூர் கோயிலுக்கு நான் போயிட்டு ஒரு மொட்டை போடுற ஃபங்க்ஷனுக்காக நான் திருச்செந்தூர் கோயிலில் இருக்கேன். க்யூவில் நிற்கிறேன். பாதி க்யூவில் நான் நின்றுட்டு அந்த ஏதோ ஒரு காரணமாக நட சாத்துனாங்களா அல்லது கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நான் திரும்பி வந்தனா என்னங்கிறது தெரியல. நான் பாதியோட திரும்பி வந்துட்டேன். எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் அப்பேற்பட்ட பாவம் பட்ட பொண்ணா அப்படிங்கிற அளவுக்கு கூட நான் ரொம்ப அழுதுட்டேன் அந்த கோயிலில். ஏன்னா நான் அவரை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த பிளான் பண்ணி நான் போகலை. ஒரு ஃபங்க்ஷன் அந்த இடத்துல நான் அவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் போனேன். அப்போ வந்து எனக்கு அது தடையாயிருச்சு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் அறுபடை வீடுகளில் நான் எந்த கோயிலுக்கும் போனல. சின்ன வயசில் பழனிக்கு கூட்டிகிட்டு போனதா அம்மா சொன்னா. அதுக்கப்புறம் நான் திருச்செந்தூர் மட்டும்தான் போயிருக்கேன். இது வரைக்கும் நான் வேறு எந்த கோயிலுக்கும் போனதில்லை. எனக்கு ரொம்ப ஆசை திருச்செந்தூர் முருகரை பார்க்கணும் பார்க்கணும்னு 10 வருஷமாக இருந்திருக்கேன். ஆனால் இப்போ கொஞ்சம் ஒரு வருஷமாக நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன். என்னால் ஏன் திருச்செந்தூர் கோயிலுக்கு போக முடியல, அவரை பார்த்தா என்னோட பிரச்சனை தீந்துரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அந்த ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு முருகர் மேலே இருந்துச்சுங்க. நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய கடவுள் வந்து கண்டிப்பாக முருகர் தான். நானும் விநாயகர், குலதெய்வம் எல்லாரையும் கும்பிட்டுட்டேன். எனக்கு வந்து இவங்க அனுமதி இருந்தால் தானே முருகரை பார்க்க முடியும் அப்படின்ட்டு நான் என்னெல்லாமோ ட்ரை பண்ணிட்டேன். சாமியை கும்பிட்றேன், வைக்கிறேன், எல்லாமே செஞ்சு பார்த்துட்டேன். ஆனால் என்னால் முடியவே இல்லைங்க.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னடா முருகரை பார்க்கவே முடியாதா, க்யூவில் நின்றுட்டு நான் இப்படி வந்திருக்கேனே, அந்த அளவுக்கு நான் பாவம் பட்ட பொண்ணு போல அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப அழகையாக இருந்து விட்டுட்டேன். இருந்தாலும் இதை நானாக தான் செஞ்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் பூஜை பண்ணேன். அதாவது செவ்வாய்க்கிழமைல அன்னைக்கு நான் பூஜை பண்ணேன். எனக்கு தோணுச்சு, ஒரு பச்சை கலர் துணியை எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 11 ரூபாய் மட்டும்தாங்க முடிஞ்சு வச்சேன். முடிஞ்சு வச்சுட்டு நான் உன் கோயிலுக்கு வரணும், இந்த காணிக்கையை நான் உன் கோயிலில் வந்து போடுறேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது, உன்னை தேடி வந்தால் மட்டும்தான் என் பிரச்சனை சரியாகும், எப்படியாவது என்னை வரவை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். முருகர் பாதத்திலே கொண்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நான் வேற எதையுமே செய்யலைங்க. நான் பண்ண ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். ஆனால் அவர் ஃபோட்டோவை பார்க்க பார்க்க எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோ மட்டும்தான் வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில். அவர் ஃபோட்டோவை பார்த்துட்டு பார்த்துட்டு மட்டும் வருத்தப்படுவேன். உன்னை பார்க்க என்னை வரவிட மாட்டேக்கல்ல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, உன்னை பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், ஆனால் என்னை வரவிட மாட்டேக்க. சரி பரவாயில்ல, எனக்கு வந்து உன்னை பார்க்கறது தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே மாதிரி தான் நான் சொல்லிட்டு சொல்லிட்டு விட்டுருப்பேன். கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு நான் வந்து மதுரைக்கு போகிறதா ஒரு பிளானிங் இருந்துச்சுங்க. பார்த்தா அது கேன்சல் ஆகி அப்புறம் என் பையன் சொல்கிறான், ஏம்மா நம்ம அங்கே தான் போக முடியல, நம்ம வந்து திருச்செந்தூர் போவோமா அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் கேட்குறான். என்னன்னே தெரியல. அன்னைக்கு திருச்செந்தூர் பிளானிங் கரெக்டாக ஆகி ட்ரெயினில் போனோம், கிளம்புனோம். கரெக்டாக க்யூவில் அரை மணி நேரம் தாங்க நின்றுருக்கோம். ஏன்னா எங்கள் அத்தை வயசானவங்க, அம்மா வயசானவங்க அப்படிங்கும்போது அவங்க கூட ஒருத்தங்க போகலாம் அப்படிங்கிறதுனால நானும் பையனும் அந்த இதில் போயிட்டு வந்துட்டோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு நான் இப்படி தாங்க போயிட்டு வந்தேன். எனக்கு அவர் அனுமதிச்சிட்டாரு. பொதுவாகவே ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அது அந்த கடவுள் மட்டும்தாங்க முடிவு பண்ணணும், நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்கு முருகர் வந்து என்னை வர வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு அந்த கோயிலுக்கு நான் போனது. அது மட்டும் இல்லை, அதுவும் இல்லாமல் நான் கோயிலுக்கு வந்து எனக்கு காலில் வந்து எனக்கு கொஞ்சம் ஒரு பெயின் இருந்துச்சு. என்னால் நடக்கவும் முடியாது. சின்ன பிள்ளை மாதிரி நான் முருகர்கிட்ட போகும்போது சொல்லிட்டு போனேன். நான் மதுரைக்கு போகணுன்னு கிளம்பிட்டு இருந்தவ என்ன உன்னை பார்க்க என்ன வர வச்சிருக்க, நான் உன்னை தேடி வந்துட்டுருக்கேன், ஆனால் எனக்கு வந்து கால் ரொம்ப வலிக்குது, என்னோட கால் வந்து ஒரு பெயின், உனக்கே தெரியும் அது என்ன பிரச்சனை என்னோட காலில் அப்படின்ட்டு. என்னால் வந்து ரொம்ப நேரம் அந்த க்யூவில் நிற்க முடியாதுப்பா, அதுவும் சின்ன பையனையும் நான் வச்சுருக்கேன், அத்தை வயசானவங்க அம்மா வயசானவங்க கூட நான் வந்துட்டுருக்கேன், நீ வந்து என்ன சீக்கிரம் உன்னோட சன்னிதானத்துக்கு வர வைக்க நீ எனக்கு முடிவு பண்ணுப்பா, ப்ளீஸ்ப்பா, நான் ஏன்னா உன்னை தேடி நான் வரேன், எனக்கு வந்து எந்த சிரமமும் இல்லாமல் நான் உன்னை வந்து கும்பிடணும்னு நான் ஆசைப்படுறேன், உன்னை வந்து இத்தனை மணி நேரம் கும்பிடணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க, அதுக்கு நான் ரெடியாக இருக்கேன், ஆனால் என்னோட கால் வந்து ஒத்துழைக்காது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னை எப்படியாவது நீ வந்து சீக்கிரம் பார்க்கவை அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி தாங்க சொல்லிட்டு திருநார் பூசிட்டு போயிட்டேன். ஆனால் எனக்கு என்ன மிராக்கள் நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல. க்யூ கரெக்டாக அத்தனை பேர் நிற்கிறாங்க. நான் போனது ஞாயிற்றுக்கிழமை.
கோயிலுக்கு போயிட்டு க்யூவை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிருச்சு. ஐயோ, இவ்வளோ க்யூவை சுற்றி நான் போகணும். ஆனால் ஒரு முடிவு பண்ணிட்டேன், 5 மணி நேரம் ஆனாலும் சரி, என் காலில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் அவரை இன்னைக்கு பார்க்காம வெளியே வரமாட்டேன், இந்த திருச்செந்தூரை விட்டு நான் வெளியே வரமாட்டேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏன்னா இத்தனை நாள் நான் கோயிலுக்கு போய் அவரை என்னை வர வைக்கல, இன்னைக்கு அவரே வர வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது இருந்தாலும் நான் அவரை வந்து பார்க்காம இருக்கக்கூடாது, இன்னைக்கு நான் பார்த்துடணும், விடிய விடிய ஆனாலும் சரி அவரை பார்த்துட்டு மட்டும்தான் நான் ஊருக்கு கிளம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்தவங்களே நீங்கள் இருந்தால் தனியாக ஒதுங்கி கூட இருந்துக்கோங்க, ஏன்னா கால் மிதிப்பட்டுரும், நீங்கள் இருந்துக்கோங்க, நான் க்யூவில் நின்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அங்கே சொன்னாங்க முதியோர் இது வந்து டிக்கெட் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் நான், அத்தை, அம்மா, என் ஹஸ்பண்ட் வரல, நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். அவங்க கூட ஒருத்தங்க துணைக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் 4 பேருமே போயிட்டோம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. க்யூவில் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஞாயிற்றுக்கிழமை வேற, அரை மணி நேரம் தாங்க நான் நின்றுருப்போம். அழகாக போய் அவர் அழகாக யாருமே அங்கே இருக்கிற செக்யூரிட்டி யாருமே அந்த கூட்டத்தில் தள்ளி விட்டு இந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. அழகாக அவரை நான் கும்பிட்டு எனக்கு சொல்லவே எனக்கு முடியல, அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க எனக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போனது. நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு திருச்செந்தூர் கோயில்னாலும் சரி, அல்லது நீங்கள் விருப்பப்படுற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க, முருகருக்கு வந்து பச்சை அப்படிங்கிறதுனால பச்சை துணி எடுத்து, நீங்கள் அம்மன் அப்படிங்கும்போது சிகப்பு துணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அதில் வந்து அந்த துணியில் சுற்றி ஒரு நூலை வச்சு சுற்றி அந்த சாமியோட பாதத்தில் வச்சுக்கோங்க. நான் சீக்கிரம் உன்னை தேடி வரணும், வந்து நான் இந்த கோயிலில் இந்த காணிக்கை முடிச்சு வச்சதை நான் உன்னோட கோயிலில் வந்து நான் கண்டிப்பாக செலுத்துகிறேன், என்ன இந்த கோயிலுக்கு வரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் விட்டுருங்க. அப்புறம் டெய்லி வந்து அந்த முடிச்சை வந்து நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு நான் உன்னை தேடி வரணும், சீக்கிரம் என்னை வரவை, உன்னை தேடி நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இருங்க. கண்டிப்பாக வர வச்சிருவாங்க. நீங்கள் அது எந்த சாமியாக இருந்தாலும் சரி. எனக்கு திருச்செந்தூர் அனுபவம் 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் போயிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் எந்த கடவுள்னாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் நினச்சிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அதில் முடிஞ்சு வச்சுட்டு நீங்கள் அதை டெய்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், கூடிய சீக்கிரம் நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போவீங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.